அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்றைக்கி ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் வருடம் பங்குனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை விடியற்காலை வானிலை நிலவரம். இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்றே மப்பும் மூட்டமாக அப்படியே இருந்துச்சு. மழை இல்லை. கேரளாலாம் பேஞ்சுதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து இப்போ வந்து டெல்டா கரையோரங்களில், தென் மாவட்டங்களில் மதியம் மாலையே மழை தொடங்கிடும்னு நினைக்கிறேன். நேற்று இரவுலாம் நல்ல பனி பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 2ஆம் தேதியே மழை தொடங்கி 2ஆம் தேதி நள்ளிரவு டெல்டா கரையோரங்களில் நல்ல மழை. இந்த மழை எப்படி பெய்யுன்னு கேட்டிங்கன்னா, இடி மின்னல் கடுமையாக இருக்குங்க. இடி மின்னல் கடுமையான ஒரு இடி மின்னல் இருக்கும். அதை வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இடி மின்னல் இருக்கும். அதாவது வந்து காலையில் ஒரு 12 மணிக்குள்ளே அநேகமாக ஒரு 3-4 சென்டிமீட்ரு மழை பெஞ்சு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு பாட்டம் வரும். அதுக்கப்புறம் அது மேற்கு மாவட்டங்களுக்கு போகும். அப்படியே கேரளா, கர்நாடகா அப்படி நகர்ந்து போயிட்டே இருக்கும். மத்திய மாவட்டங்கள் திருச்சி, மதுரை இங்கெல்லாம் கொஞ்சம் கடுமையாகவே மழை இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா? இந்த மழை எதனால் வருது அப்படின்னா, கிழக்கு காற்று வருது. இலங்கைக்கு கீழே ஒரு மெலிந்த சுழற்சி இருக்குது. இது ஒரு பெரிய மேட்டராகவே நான் நினைக்கவே இல்லை. இதுக்கு அடுத்தது இந்த மழை எப்போ எப்போ பெய்யும்னு சொல்லிடுறேன். இந்த மழை வந்து இன்றைக்கி 2 மதியம் ஆரம்பிச்சுன்னா 3 நிச்சயம். 3 விடிய காலையில் விடிஞ்சு, அதாவது வியாழக்கிழமை விடியலே மழையோடு தான். ரைட்டுங்களா? வியாழக்கிழமை விடியல் மழையோடு தான் விடியும். அதுக்கப்புறம் வெள்ளி, சனி நிச்சயமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம். அடுத்தது பழையபடி 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் 8 செவ்வாய்க்கிழமை பழையபடி ஆரம்பிச்சிடும். 8, 9, 10, 11, 12 வரைக்கும் இருக்கும். அடுத்த சுழற்சி வரங்காட்டி தான் தெரியும். ஆனால் 14 ஏப்ரல் 14 வருஷ பிறப்புக்கு மழை இருக்குது. அடுத்த சுழற்சி அதுக்குள்ளே வந்து சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா? அவ்வளோ தூரம் லாங்காக நம்ம போக வேண்டாம். ஆனால் சித்திரை மாதம் வருடப்பிறப்பு மழையோடு தான். இது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இஆர் வேவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய equatorial Rossby waves, equatorial Rossby ER வேவ்ஸுங்கிறது வந்து இஆர் வேவ்ஸு, கெல்வின் வேவ்ஸ் அது வந்து எப்பொழுதுமே வந்து கிழக்க தான் இருக்கும். கிழக்கு பசிபிக் பக்கம் இருக்குது. இப்போ வந்து எம்ஜேஓ ஆக்டிவ். எம்ஜேஓ எப்பொழுதுமே என்ன சொல்லியிருப்பேன், மேற்கேருந்து கிழக்க நகர்றது எம்ஜேஓ. அது ஒரு 60 நாள் நிகழ்வுன்னு சொல்லுவாங்க, மேடன் ஜூலியன் ஆசிலேஷன். அதெல்லாம் உங்களுக்கு பழைய கதை எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இஆர் வேவ்ஸ், ஐடிசிஎஸ். இப்போ வந்து மார்ச் 21, அதாவது வந்து உத்தராயண காலம். இப்போ வந்து என்ன பண்ணோம், சூரியன் வந்து வடக்கு நோக்கிய நகர்வு. இப்போ வந்து ஏப்ரல் 14, பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏப்ரல் 14லாம் கரெக்டாக தமிழ்நாட்டில் நம்மகிட்ட இருக்குது. பஞ்சாங்கம் எந்த ஊரில் எழுதுறானோ அந்த திருவாரூர், அந்த ஊர்கிட்ட கரெக்டாக ஏப்ரல் 14ஆம் தேதி கரெக்டாக சூரியன் உச்சிக்கு இருக்கும். சரி, அதெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் நம்ம டீப்பாக போக வேண்டாம்.
ஏன்னா இது அஸ்ட்ரானமியினுடைய மூல காரணமே நம்ம தான் சொல்கிறோம், அதுக்காக சொல்கிறோம். ரைட்டு. இப்போ வந்து மழைங்கிறது இருக்குது. இந்த வந்து இந்த இதனால் இந்த ER waves, Kelvin waves, ITC set இது எல்லாமே சேர்ந்து, அதாவது வந்து வெப்ப நீரோட்டம், வெப்ப நீரோட்டங்கள் வந்து தமிழக பக்கம் வருது. இப்போ 4 நாள் முன்னாடி பார்த்திங்கன்னா மியான்மரில் நிலநடுக்கம், இந்தோனேஷியாவில் நிலநடுக்கம், அடுத்த டார்கெட்டு இலங்கைன்னு சொல்கிறாங்க. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டுங்களா? இதை நம்ம சொல்லிடணும். ரைட்டு. இந்த மழைக்காலம் மாதிரியே இருக்குங்க இந்த பங்குனி கடைசி. இது வந்து சித்திரை பிறக்க போதா என்ன ஐப்பசி கார்த்திகைங்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து ஏப்ரல் 3 to 18 வரை மழை இருக்கும். இதில் வந்து இந்த 6 7 6 கூட இருக்குது, 7 தான் லேசாக குறைச்சலாக இருக்க மாதிரி தெரியுது. அடுத்தது தமிழ் புத்தாண்டு மழையோடு தான். இதுதான் நம்ம வந்து இது நம்ம போட்டுக்கிற டைட்டில் இப்போ ஓடிட்டுருக்கிறது. அதாவது இந்த மழை நான் வந்து பல காலமாக சொன்ன நீண்ட கால வானிலை அறிக்கையில் இது போடாதீங்க, பருத்தி போடாதீங்க, பருத்தி போடாதீங்கன்னு யாரும் கேட்கல. அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, சொல்லி யாரும் கேட்கலையேன்னு. இது கொஞ்சம் பாதிக்காமல் போனால் நல்லது. ஆனால் இதோட விட்டுடுமான்னா இல்லை. 10 நாளைக்கு ஒரு மழை பெஞ்சுன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணும் பருத்தி பாவம். மேட்டில் இருக்கிறவங்க திடல் கூட பரவாயில்லைங்க, வயலில் போட்டவங்களாம் ரொம்ப கஷ்டங்க. ரைட்டு. இந்த உளுந்தாத ஏதாவது தேர்ச்சியான்னு கேட்குறீங்களா? இல்லை. எங்கே பார்த்தாலும் மஞ்சள் நோய்ங்க எங்களுக்கு ஆற்றுக்கு. அதாவது வந்து ஏற்கனவே சவுத்தார்காடு, இப்போ வந்து கடலூர் மாவட்டம் முட்டம், மோவூர், காட்டுமன்னார்குடி, நம்ம விவசாய அமைச்சரோட ஒரு முட்டம், அந்த பக்கம்லாம் அதுதான் அவங்களுக்கு பிரதானமே. அதாவது நெல்லை விட அந்த உளுந்து பயிர் தான் அதில் காசு. அவங்க பார்த்தாங்கன்னா கம்ப்ளீட்டாக மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது. அதாவது ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குன்னு வச்சிங்களேன். அவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலைமை. சார் பொய்யாமொழி சார் கூட சொல்கிறப்போ ஒரு இதாக சொன்னாங்க நம்ம எங்களுடைய நண்பர். அதை வந்து ஒரு மஞ்சள் லேசாக தான் இருந்துச்சு, எங்கேயாவது பச்சை இருந்துச்சு, அங்கே வெறும் மஞ்சளாகவே இருக்குது. அதனால் நிறைய பேர் உளுந்து பயிரில் பாதிச்சு போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கு விலை இல்லைன்னு வேறு இன்றைக்கி ஒருத்தர் சொன்னார் மயிலாடுதுறையில் மல்லியத்தில். சார் 60 ரூபாய்க்கு கேட்குறான், இது பயிர் 72 ரூபாய்க்கு கேட்குறான், என்ன நடக்குதுன்னு தெரியல, உளுந்தும் சரியாக விளைஞ்சதாகவும் தெரியல, ஏன் நுகர்வு இல்லை அப்படிங்கிறதும் தெரியல. அது போகட்டும், அது விட்டுடுவோம், அது வேறு டாப்பிக்கு. அதனால் மழைங்கிறது இருக்குது, மழைங்கிறது நிச்சயமான மழைங்கிறது இன்னைக்கு மதியம் ஆரம்பிக்கலாம். நம்ம பக்கம் மத்திய மாவட்டங்கள் ஆரம்பிச்சிடும். அது வந்து என்ன பண்ணும், நாளைக்கு வியாழக்கிழமை விடியலே மழையோடு தான். திருப்பி திருப்பி சொல்கிறேன், விடியலே மழையோடு தான். அலட்சியமாக இருக்காதீங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது ஏன்னா உளுந்து பேர் 2 பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் சில பேர் தூத்திகிட்டு இருக்காங்க. இதை தார்ப்பா போட்டு மூடுங்க, கட்டு கட்டி இருந்துச்சுன்னா தார்ப்பா போட்டு முடுக்க, எடுக்காத கூடிய வரைக்கும் இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே எடுக்க பாருங்கள். அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். என்ன பண்ணுறது, காலம் அது, காலத்தினுடைய கொடுமை இது, அவ்வளோதான். அதாவது வந்து மழைக்கு தெரிஞ்சிடுது இது என்ன, இது விவசாயி உருப்பிட்டுருவான், அவனை ஏதாவது பண்ணிடணும்னு சொல்லிட்டே வருதுன்னு நினைக்கிறேன். ரைட்டு, இயற்கை வந்து இவ்வளோ தூரம் வந்து விவசாயியை பழி வாங்கணும்னு நான் நினைக்கல. ஆனால் வந்து இவ்வளோ தூரம் ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிட்டுருக்கு. இந்த மழை வந்து சித்திரை மாதத்தில் மழை பெய்யறது அவ்வளோ நல்லதில்லை மண்ணுக்கு. ஆனால் இந்த வாட்டி அது நடக்க தான் போகுது. ஒரு மத்திய வங்கக்கடலுக்கு நிச்சயமாக அந்த நிகழ்வு வந்து உயர் அழுத்தத்தால் அது வந்து ஒரு புயலாக மாறிச்சுன்னா சக்தின்னு ஒரு புயலாக மாறி இருக்கணும், மாற முடியாது. அது வந்து ஒரு தாழ்வு நிலையாகவே நமது டெல்டா கரையோரங்களை கடக்க இருக்கிறது. அதனால் கடுமையான மழை டெல்டா பெற இருக்கிறது. மத்திய மாவட்டம், ஒட்டுமொத்த தமிழகமே, சொல்லப்போனால் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவே மழை பெற இருக்கிறதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்கு அடுத்தது ஒரு நிகழ்வு வருது, அதாவது வந்து தமிழ் வருட பிறப்புக்கு, அதுவும் வந்து ஒரு கடுமையான மழையை தரும்னு நினைக்கிறேன். இது வந்து 3, 4, 5, 6, அடுத்தது வந்து 8, 9, 10, 11, 12, அதுக்கப்புறம் 13 ஒரு கேப் இருக்கலாம். அடுத்தது நியூ இயர்லேருந்து, அதாவது தமிழ் வருட சித்திரை 1லேருந்து ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். எல்லா விஷயங்களும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.